இரண்டாவது, அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறவனை அவர் உயர்ந்த இடக்கு இடத்திலே கொண்டு போய் வைப்பாரே. அதற்கு உண்டான வசனத்தை பதினைந்தாவது வசனத்தில் நம்ம பார்க்க முடியும் பாருங்க. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. தேவஜனமே, கனப்படுத்துவேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இந்த இரண்டு வார்த்தைக்கும் ஒரு பொருத்தம் உண்டு பாருங்க. ஒவ்வொரு அதாவது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு முதல்ல கொடுத்து, ரெண்டாவது ஆபத்திலே நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை உயிர் அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. எந்த நேரத்தெல்லாம் தேவனை அறிந்திருக்கிற ஜனம் எந்த நேரத்தெல்லாம் தேவனை நோக்கி முறையிடுகிறோமோ, எந்த ஆபத்து வரும்போது எந்த நேரத்தெல்லாம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறோமோ, அப்பொழுது எல்லாம் தேவன் நமக்கு மறு உத்தரவு தந்து ஆபத்து நேரத்துல நம்ம இருக்கும்போது அதிலிருந்து தப்புவித்து எந்த சூழ்நிலையில இருக்கிறோமோ அந்த சூழ்நிலையில் நம்மளுடைய தலையை நிமிரச் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவஜனமே, ஒருவேளை தேவனை அறிந்திருக்கிற நாம் புற ஜாதிகளுக்குள்ளாக நம்மளுடைய தலை குனிந்து நடக்கும்போது எப்படி இருக்கும்? அதனாலதான் அங்க வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். ஹல்லேலூயா. நம்ம தேவனுடைய நாமத்தை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறபடியால் எப்பொழுதெல்லாம் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவன் நமக்கு மறு உத்தரவு தந்து ஆபத்துல நம்மளை தப்புவித்து எல்லா சத்துருகளுக்கு முன்பாக நம்மளுடைய தலையை நிமிரச் செய்வார். ஹல்லேலூயா. நம்மளுடைய நம்மளுடைய தலையை கர்த்தர் கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப தேவஜனமே, தேவனை முடிந்த அளவு அறிந்து கொள்ளுங்க. எவ்வளவு பிரயாசப்பட்டு வேதத்தையும் துதிப்பதிலையும் ஜெபத்திலையும் தேவனை அறிந்து கொள்ள முடியுமோ அறிந்து கொள்ளுங்க. நிச்சயமாகவே தேவன் நமக்கு மறு உத்தரவு தருவார். ஹல்லேலூயா. நம்ம கூப்பிடும் போது ஆபத்திலிருந்து நம்மளை தப்புவிப்பார். எல்லா மனுஷர்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மளை கனப்படுத்தி உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இறுதியாய் அவர் சொல்லி முடிக்கிறார் பாருங்க, நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்குவேன், என் ரட்சிப்பை என் விடுதலையை அவனுக்கு காண்பிப்பேன். ஹல்லேலூயா. அப்போ தேவனை அறிந்தால் இவ்வளவு ஆசீர்வாதம் எனக்கு உண்டா? என் தேவனை நான் அறிந்த அறிகிற பிரகாரமாய் அறிந்து கொண்டேன் என்றால் இவ்வளவு நன்மை என் தேவ கரத்தில் உண்டா? வேதம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களாய் அவனை நான் திருப்தியாக்குவேன். ஹல்லேலூயா. ஒரு நன்மையும் நமக்கு குறைபடாது. நீடித்த நாட்களாய் தேவ அது குறைவாய் இருந்தாலும் தேவ சமாதானத்தோடு தேவன் நம்மளை திருப்தியாய் நடத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷன் பார்வைக்கு தாங்க குறைவு, தேவன் பார்வைக்கு அதுதான் நிறைவு. ஹல்லேலூயா. நீடித்த நாட்களாய் நம்மளை திருப்தியாக்கி நடத்துவார். அது மாத்திரமல்ல, அவருடைய விடுதலையை அனுதினமும் நமக்கு காண செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவன் தேவஜனமே, தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும் கர்த்தர் நம்மளை விடுவிக்க அவரிடத்துல வாஞ்சையா இருப்போம். அவர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துல நம்மளை தலை நிமிரச் செய்ய, நம்மளை கனப்படுத்த அவரை அறிகிற பிரகாரமாய் அறிந்து கொள்வோம். நிச்சயமாக தேவன் கரத்திலிருந்து ஒரு அற்புத ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சங்கீதத்தின் மூலமாய் தேவன் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஹல்லேலூயா. ஆண்டுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்ல அருமையான சங்கீத பகுதியை நாம் கேட்டோம். இந்த சங்கீதத்தின் தலைப்பு என்னன்னா தேவனுடைய பாதுகாப்பு. இந்த சங்கீதத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்க முடியும். ஒருபுறம் தாவீது தேவனுடைய பாதுகாப்பை சொல்லுகிறார், ஒன்றாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரையிலும். சங்கீதத்தினுடைய தலைப்பு என்னது? தேவனுடைய பாதுகாப்பு. இந்த சங்கீதத்தை எத்தனை பகுதியாக பிரிக்க முடியும்? ரெண்டு பகுதி. மொதல் பகுதி என்னது? தேவன், அதாவது தாவீது என்ன சொல்றாருன்னா தேவனுடைய பாதுகாப்பை சொல்லுகிறார். அவர் சொல்றாரு உன்னதமா, தாவீது அல்ல, சங்கீதக்காரர்களில் ஒருவர். சரியா? சங்கி தாவீது அல்ல, சங்கீதக்காரர்களில் ஒருவர் அல்லது மோசே என்று சொல்ல முடியும். சரி, இப்போ இந்த மோசே என்ன சொல்றாருன்னா, உன்னதனுடைய மறைவில் இருந்தால் உங்களுக்கு என்ன உண்டு? பாதுகாப்பு. அப்படிதான் அவர் சொல்றாரு. என்னென்ன பாதுகாப்பு? அந்த இரவு, அந்த அம்பு, வாத, எது வந்தாலும் என்ன செய்யாது, அவருடைய சிறகுகளால் உன்னை என்ன செய்வார்? அணைத்துக்கொள்ளும். அதுக்கப்புறம் அந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, இந்த தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள நீ இருப்பேன்னா அவர் எப்படி உன்னை பாதுகாக்கிறார்? முத எழுதின சங்கீதக்காரன் தேவனுடைய பாதுகாப்பை சொல்லுகிறார், அப்படித்தானே? இரண்டாவது தேவன் சொல்லுகிறார் என்னுடைய பாதுகாப்பு. அதைத்தான் பதினான்காம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரையிலும் இருக்கிறது. அது தேவன் சொல்றார், அவன் என்னிடத்தில் என்ன செய்கிறான்? அப்ப நீங்க வாஞ்சியா இருந்தால் என்ன உண்டு? விடுதலை உண்டு. ரெண்டாவது அதே வசனத்துல அவருடைய நாமத்தை நீ அறிந்திருந்தால் என்ன உண்டு? உயர்ந்த அடைக்கலம் உண்டு. முத ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை அறிக்கை, அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாரு? வாஞ்சை. வாஞ்சையா இருந்தால் உன்னை நான் என்ன செய்வேன்? விடுவிப்பேன். இரண்டாவது, என் நாமத்தை நீ அறிந்திருந்தால் என்ன செய்வேன்? உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அதுக்கப்புறம் சொல்றாரு, அவன் என்ன நோக்கி என்ன செய்வான்? கூப்பிடுவான். இன்னைக்கு பாருங்க, நம்ம எல்லாரும் கூப்பிடுவோம், ஆனால் யாரும் என்ன செய்ய மாட்டாங்க? வரமாட்டாங்க. ஆனால் தேவன் என்ன சொல்றாரு? அவன் என்ன நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு என்ன செய்வேன்? மறு உத்தரவு கொடுப்பேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? மறு உத்தரவு சில பேர் கொடுப்பாங்க, ஆனால் கூட வரமாட்டாங்க. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு? அவனோடு இருந்து, சில பேர் அவனோடு கூட இருப்பாங்க, ஆனால் என்ன இருக்காது?
அவனோடு இருந்து அவனை என்ன செய்வேன்? சிலவங்க கூட இருந்தா சிறையிருப்பு தான் வரும். ஆனா தேவன் அவனோடு இருந்தா அவன் தப்புவிக்கப்படுகிறான். தப்புவிக்கப்படுவது மாத்திரமல்ல, தேவனுடைய பாதுகாப்புல அவனை என்ன செய்கிறார்? கனப்படுத்துகிறார். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. அதோடு அவர் விட்டு விடவில்லை. அவன் என்ன நோக்கி கூப்பிட்டதுனால அவனை கனப்படுத்தி நீடித்த நாட்களால் அவனை என்ன செய்வேன்? திருப்தி ஆக்குவேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த உன்னதமானுடைய மறைவில் நம்ம இருக்கிறோம். நம்ம இருக்கிறதுனால அவர் நம்ம பார்த்து சொல்றார், நான் உன்னை என்ன செய்ய போகிறேன்? என்ன செய்ய போகிறேன்? நீடித்த நாட்களால் உன்னை நான் திருப்தி ஆக்குவேன். ஒரு விசை கூட கரங்களை தட்டி என் ஆண்டுக்கு மேலே சேர்த்து. அவன் என்ன நோக்கி கூப்பிட்டான் பார்த்தீங்களா? அதுக்கு தான் அவர் சொல்றாரு, நான் அவனோடு இருந்து, அதாவது என் ரட்சிப்பை அவனுக்கு என்ன செய்வேன்? காண்பிப்பேன். அந்த ரட்சிப்பு தான் ஒன்று. என்ன சொல்றாரு? மறு உத்தரவு. ரெண்டாவது எனது அவனோடு இருப்பேன். மூன்றாவது அவனை தப்பு வைப்பேன். நான்காவது அவனை கனப்படுத்துவேன். ஐந்தாவது நீடித்த நாட்கள். அல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை என்ன செய்வேன்? விடுவிப்பேன், ரட்சிப்பேன். அப்படி அந்த ரட்சிப்புக்குள்ள இவ்வளவு காரியங்கள் இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ இந்த ரெண்டு பகுதியில் ஒரு பகுதி நீங்கள் உன்னதமானுடைய மறைவில் என்ன செய்கிறீங்க? இருக்கிறீங்க. நீங்கள் சொல்றீங்க, நான் வேடனுடைய கண்ணுக்கு தப்பிப்பேன், எப்பா எனக்கு அம்பு எனக்கு வரக்கூடிய எல்லாம் தெரிக்கும், வாதம் என்ன அணுகாது. அதே வேளையில் அவருடைய பாதுகாப்புக்குள்ளே இருக்கும் பொழுது ரெண்டாம் பகுதி, தேவன் உன்னை என்ன செய்கிறார்? பாதுகாக்கிறார். அல்லேலூயா. இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி நம்ம வந்திருக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவார். எல்லா விதமான ஆசீர்வாதத்தால் நீடித்த நாட்களால் நம்மை திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை நம்மை காண கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த நல்ல சங்கீதத்திற்காக, அருமையான தம்பி நமக்கு கொடுத்த நல்ல சங்கீதத்திற்காக எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இப்பொழுதும் ஒரு செய்தியின் சுருக்கத்தை நம்ம கேட்க போகிறோம். ரொம்ப நாட்களுக்கு அப்புறமாக நம்ம மத்தியிலே selvarani வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரே வாஞ்சை, எப்படியாகிலும் வரக்கூடிய நேரம் ஏதாவது செய்தி சுருக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. அதனால் என்ன செய்ய பாஸ்டர்னு கேட்ட பொழுது, நம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை, நம்முடைய திரியேக தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம பார்த்து வந்தோம். அந்த தலைப்பின் கீழாக உள்ள செய்தியின் சுருக்கத்தை இப்பொழுது நம்ம மத்தியிலே அருமையான selvarani நமக்கு கொடுக்க போகிறாங்க. கைகளை தட்டி எல்லாரும் வரவேற்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரசங்கத்தின் தலைப்பு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரசங்கத்தின் தலைப்பு திரியேக தேவன் எப்படிப்பட்டவர். தலைப்பு வசனம் யாத்ராகமம் மூன்று பதினாலு. திரியேக தேவன் எப்படிப்பட்டவர் என்று தேவன் தன்னை வேதத்தில் எப்படிப்பட்டவர் என்று சொன்னவைகளையும் இப்படிப்பட்டவைகளை எவர்களை பார்த்து சொன்னார் என்பதையும் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், ஆபிரகாமை பார்த்து நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்கிறார். செகண்ட் ஒன், யாக்கோபை பார்த்து நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். தேர்ட் ஒன், மோசேயை பார்த்து நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஃபோர்த் ஒன், மோசேயோடு கூட ஆறு லட்சம் புருஷர்களை பார்த்து நான் பரிசுத்தர் என்று சொல்கிறார். ஃபிஃப்த் ஒன், யோசுவாவை பார்த்து நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். சிக்ஸ்த் ஒன், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். செவன்த் ஒன், சிறையிருப்பில் இருந்து திரும்பி வந்த யூதர்களை பார்த்து சொல்கிறார், நான் மாறாதவராய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இதுல நம்ம இப்போ தேர்ட் ஒன்னை தான் பார்க்க போறோம். அதாவது திரியேக தேவன் எப்படிப்பட்டவர் என்று தேவன் தன்னை குறித்து மோசேக்கு சொன்னவைகள் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்பதை தான் பார்க்க போறோம். இருக்கிறவராகவே இருக்கிறவர் அப்படின்னா வெளிப்படுத்துதல் நாலு எட்டுல சொல்லியிருக்காங்க. அவர் இருந்தவர், இருப்பவர், வருகிறவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் தெளிவா நம்ம பார்க்கிறோம்னா எபிரேயர் பதிமூணு எட்டுல தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது இருக்கிறவராகவே இருக்கிறவர் எப்படிப்பட்டவர்னா நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், இருக்கிறவராகவே இருக்கிறவர் இருக்கிறவர். இவர் எப்படிப்பட்டவர்? இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமானவர். இந்த இருக்கிறவராகவே இருக்கிறவரை நம்ம நடுவுல வைச்சோம்னா பிரச்சனையில நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உதவி செய்வாங்க. இதற்கு ஆதாரமாக ஒன்று சாமுவேல் ஏழு பன்னெண்டுல நம்ம பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நடுவுல வைக்காம என்ன பண்றாங்கன்னா அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் நடுவுல வைக்கிறாங்க. இதனால அங்க என்னன்னா பெலிஸ் பெலிஸ்தியர்கள் மூலமா ஒரே பிரச்சனை. அப்போ சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து சொல்றாங்க, உங்க நடுவுல இருக்கிற அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் மாற்றுங்க, அப்பதான் தேவன் நடுவுல வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க மாற்றுறாங்க, தேவன் நடுவுல வாராங்க. வந்ததும் என்ன பண்றாங்கன்னா அவ்வளவு பெரிய பிரச்சனை. தேவன் என்ன பண்றாங்க, அந்த பிரச்சனையில உதவி செய்யறாங்க. பெலிஸ்தியர்கள் என்ன பண்றாங்க, புறமுது காட்டி ஓடுறாங்க. அப்போ குறிப்பு என்னன்னா, பிரச்சனையான நேரத்தில் தேவனை நடுவில் வைத்தால் தேவன் உதவி செய்வாங்க.
பிரச்சனையான நேரத்தில் குடும்பத்தையோ உலகத்தையோ சொந்தங்களையோ நடுவில் வைத்தால் ஏமாற்றம் தான் கிடைக்கும். பிரச்சனையான நேரத்தில் இருக்கிறவராகவே இருக்கிறவரை நம்ம நடுவுல வச்சா நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம். இனி சிந்தனைக்காக இருக்கிறவராகவே இருக்கிறவரை பிரச்சனையில நம்ம நடுவுல வைக்கலன்னா நம்ம நிலை என்ன அப்படின்னு சொல்லி சிந்தனைக்காக நம்ம யோபுவை பார்க்கலாம். யோபு ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தேவனாகிய கர்த்தர் இருந்த வரைக்கும் யோபு எப்படி இருக்கிறாங்க? ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் யோபுவை விட்டு என்ன பண்றாங்க? தேவன் விலங்குறாங்க. விலகுனதும் அங்க யார் வரா? சாத்தான் நடுவுல வந்துட்டாங்க. நடுவுல வந்து என்ன பண்றாங்கன்னா சொத்துக்கள் எல்லாமே இழக்கிறாங்க, பிள்ளைகள் இறந்து போறாங்க, சரீரம் முழுவதும் வியாதி, மனைவி மனதை வேதனைப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் அவமானப்படுத்துகிறாங்க. அப்ப இருக்கிறவராகவே இருக்கிறவர் நம்மை விட்டு விலகுனாலும் நமக்கு என்னதான் பிரச்சனை தான். நம்ம நடுவுல வைக்கலனாலும் யோபுவின் நிலை தான் நமக்கும். அதனாலதான் மோசே சொல்றாங்க, யாத்ராகமம் முப்பத்தி நாலு ஒன்பதுல சொல்லியிருக்காங்க, நாங்கள் பிரயாணப்படும் போது எங்கள் பிரயாணங்களில் எங்களோட கூட இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பிரயாணம் பண்ணும்போது வழியில பல பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனையில நீங்க எங்க நடுவுல இருந்தீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது, நீங்க எங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பு, இருக்கிறவராகவே இருக்கிறவர் நம் நடுவில் இல்லை என்றால் யோபுவின் நிலைதான் நமக்கும். இருக்கிறவராகவே இருக்கிறவர் நம் நடுவில் இருந்தால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை நமக்கு மாற்றுவாங்க, அதுல உதவியும் செய்வாங்க. திரியேக தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறவர்கள் எவர் நடுவில் வந்து உதவி செய்கிறார் என்று வேதத்துல இருந்து நம்ம ஒரு ஐந்து சம்பவங்கள் மூலமாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சம்பவம் என்னன்னா, ஒரு குடும்ப தலைவனுக்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையில் இறங்கி வருகிறார். செகண்ட் ஒன், ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையின் நடுவில் வருகிறார். தேர்ட் ஒன், ஒரு குழந்தைக்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையின் நடுவில் வருகிறார். ஃபோர்த் ஒன், ஒரு குலத்திற்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையின் நடுவில் வருகிறார். ஃபிஃப்த் ஒன், ஒரு குழுவிற்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையின் நடுவில் வருகிறார். இப்போ இந்த ஐந்து சம்பவத்தை தான் நம்ம முதல் ரெண்டு சம்பவத்தை மட்டும்தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சம்பவம் என்னன்னா, ஒரு குடும்ப தலைவனுக்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையின் நடுவில் வருகிறார். அந்த குடும்ப தலைவன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, முற்பிதாக்களின் தகப்பனாகிய முதல் தகப்பன் யாரு? ஆபிரகாம். அவருக்கு உண்டான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதியாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தை நம்ம வாசித்தோம்னா நமக்கு தெரியும். அதாவது அவருடைய மனைவி இறந்து போறாங்க, அடக்கம் பண்ண இடம் இல்லை. பாருங்க, மனைவி இறந்து போனது பிரச்சனை தான், அதுவும் இந்த நேரத்துல இறந்து போனது என்னதான் பிரச்சனை தான். ஆனா அதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு அடி நிலம் கூட சொந்த இடம் இல்லை, அவங்கள அடக்கம் பண்ண இடம் இல்லை. இது என்னன்னா பெரிய பிரச்சனை. இப்போ நீங்க கேட்கலாம், இது எப்படி பெரிய பிரச்சனைன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்கலாம். பாருங்க, இதை ஏன் நான் பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்றேன்னா, அவரு இந்த தேசத்தால் கிடையாது, அவர் யாரு? இன்னொரு இடத்துல இன்னொரு தேசத்துல இருந்து இங்க வந்தவங்க. அப்போ அவர் யாரு? பரதேசி. அது மட்டும் இல்லாம இங்க இவர்களுக்குள்ளே இவர் யாரு? பெரியவர். ஆனா இடம் இல்லை, சொந்தமா இடம் இல்லை. இப்போ சுற்றி இருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா இவங்க மேல பொறாமையை தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களை விட, இவங்க எல்லாரும் விட அவர் எப்படி இருக்கிறாரு? பெரியவரா இருக்கிறார். அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ள என்ன ஆயிரும்? ஒரு ஈகோ வந்துரும். அப்போ அந்த நேரத்துல இருக்கிறாங்க. இவரால இந்த நேரத்துல சொந்த இடத்துக்கு போகவும் முடியாது, அதே இது இந்த அந்நிய தேசத்துல அடக்கம் பண்ணவும் முடியாது. அப்போ அந்த நேரத்துல தான் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்றாங்கன்னா இறங்கி வந்து அவங்களுக்கு உதவி செய்யறாங்க, நடுவுல வாராங்க. இந்த பிரச்சனையான இவ்வளவு பெரிய பிரச்சனையான நேரத்துல தேவன் எப்படியெல்லாம் உதவி செய்யறாங்க என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆபிரகாமுக்கும் ஏத்தின் புத்திரருக்கும் நடுவாக தேவன் இருந்து காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு ஆதாரமான வசனம் ஆதியாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் மூன்று முதல் ஆறு வரைக்கும் உள்ள வசனத்துல இருக்கு. இதுல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, ஆபிரகாம் ஏத்தின் புத்திரரோடு இடத்துக்காக பேசி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த ஊர் மக்களோடு பேசி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் எப்பண்டா வாய்ப்பு கிடைக்கும் இவங்களை விரட்டலாம் அப்படின்னு தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாரை விட இவர் யாரு? பெரியவர். அப்படி இருக்கும்போது இவர் கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, சொந்த தேசத்துக்கு போங்க, இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்ல வாய்ப்பு உண்டு. ஆனா அப்படி எதுவுமே சொல்லாதபடி, அது எவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனைன்னு பாருங்க. அப்படி சொல்லாதபடி தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு நடுவுல இருக்கிறவராகவே இருக்கிறவர் வந்ததுனால இருந்ததுனால அவங்க சொல்றாங்க, கல்லறையிலே, இங்க இருக்கிற கல்லறையில, முக்கியமான கல்லறையில நீங்க அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, ஆபிரகாமுக்கும் ஏத்தின் புத்திரருக்கும் நடுவாக தேவன் இருந்து காரியங்களை கச்சிதமா முடிக்கிறாங்க. இனி அடுத்து என்ன பண்றாங்கன்னு பாருங்க, ஆபிரகாமுக்கும் எப்ரோனுக்கும் நடுவாக தேவன் இருந்து காரியங்களை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதற்கு ஆதாரமான வசனம் ஆதியாகமம் இருபத்தி மூணு ஏழுல இருந்து பதினாறு வரைக்கும் உள்ள வசனத்துல இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, ஆபிரகாம் முதல்ல ஏத்தின் புத்திரோட பேசி முடிச்சிட்டாங்க, அவங்க ஓகேன்னு சொல்றாங்க. இப்போ அடுத்து யார்கிட்ட வராங்கன்னா எப்ரோன்ட்ட வராங்க. எப்ரோன்ட்ட வந்து கேட்குறாங்க, இப்படி எனக்கு வந்து இடம் வேணும், நான் வந்து அங்க அடக்கம் பண்ணணும்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, கண்டிப்பா என்ன பண்ணியிருப்பாங்க? முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்க பாருங்க, சிந்தனைக்காக நம்ம இப்போ நம்ம கிட்ட ஒருத்தங்க வந்து ஒரு திங்ஸை தாராங்க, இது இங்க இருக்கட்டும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இருக்கட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது அவங்க கேட்குற ஒரு கேள்வி என்ன? எப்போ வருவீங்க, எப்போ எடுப்பீங்க, எப்போ இங்கேருந்து இது போகும் அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ அதே இது அவங்க இடத்துல கொண்டு வைக்கிறேன்னு சொன்னா அவர் என்னதான் கண்- என்னதான் கேட்பாரு? எப்போ எடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பாரு. இது எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா அந்த பிரச்சனையான நேரத்திலும் தேவன் என்ன சொல் என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் நடுவுல இருக்கிறவராகவே இருக்கிறவர் திரியேக தேவன் இருந்ததுனால தான் அவங்க சொல்றாங்க, எப்ரோன் சொல்றாரு, இங்க இருக்கிற நல்ல இடத்துல நீங்க வந்து அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, அடுத்து என்ன பண்றாங்கன்னா, ஆபிரகாமுக்கும் குகைக்கும் நடுவாக தேவன் இருந்து காரியங்களை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஆதாரமான வசனம் ஆதியாகமம் இருபத்தி மூணு பதினேழுல இருந்து இருபது வரைக்கும் உள்ள வசனத்துல இருக்கு. இதுல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, இப்ப ஊர் மக்கள்கிட்டயும் ஆபிரகாம் பேசிட்டாங்க, எப்ரோன்ட்டையும் பேசிட்டாங்க. இப்போ அவங்க தாரேன்னு சொன்ன இந்த இடத்த இவர் என்ன பண்றாரு? விலைக்கு கேட்கிறாரு. இதை விட பிரச்சனைக்கு எங்கேயாவது போகணுமா? சரி பாவம் அப்படின்னு சொல்லி இடத்த தாராங்கன்னு வைப்போமே, அதை விட்டுட்டு அ- அ- அப்படி தந்துட்டாங்க. இப்போ நம்ம அதை வாங்கிட்டு எனக்கு இந்த இடத்த விலைக்கு கொடுங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா அங்க ஒரு பெரிய பிரச்சனை தான் ஏற்படும். எப்பண்டா விரட்டலான்னு இருக்கிறாங்க, அந்த நேரத்துல விலைக்கு வேணும்னு சொன்னா பிரச்சனை எவ்வளவு பெருசா வரும். ஆனா அந்த நேரத்திலையும் தேவன் நடுவுல இருந்ததுனால, இருக்கிறவராகவே இருந்ததுனால தான் அந்த பிரச்சனையின் நேரத்துல அவர் உதவி செய்யறாரு. பாருங்க, குகையோடு கூட இருந்த இடமும் அதை சுற்றி இருந்த அந்த மரங்களும் சேர்த்து சொந்தமா என்ன பண்றாங்க? கொடுக்கும்படி உதவி செய்யறாங்க. அப்போ பிரச்சனையான நேரத்துல தேவன் நம்ம நடுவுல இருந்தாங்க அப்படின்னா நமக்கு எப்பவுமே என்னதான் உதவிதான் செய்வாங்க. எக்ஸாம்பிள் நம்ம செஸ் விளையாடுறோம்னு வைங்க, அந்த செஸ்ஸை ஒவ்வொரு இடத்துல எடுத்து வைக்கும் போதும் நம்ம என்ன பண்ணணும்? கவனமா அந்த காயை நகர்த்தணும். அதுவே சும்மா நம்ம நகர்த்தணும்னா அது என்ன ஆயிரும்? எங்கேயோ போய் தோத்து முடிச்சிருவோம். அப்ப இதுல நம்ம என்ன பார்க்குறோம்னா, தேவனாகிய கர்த்தர் கச்சிதமா ஒவ்வொரு இடத்தையும் அழகா என்ன பண்றாங்க? நடத்துறாங்க. ஃபர்ஸ்டே எப்ரோன்ட்ட போய் பேசி விலக்கி கேட்டா பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கும், கிடைச்சிருக்காது. ஆனா என்ன பண்றாங்கன்னா ஊர் மக்களோட பேசும்படி செய்றாங்க. அந்த ஊர் மக்கள் கண்கள்ல என்ன பண்றாங்க? உதவி கிடைக்கும்படி செய்றாங்க. அப்புறமா எப்ரோன்ட்ட பேசுறாங்க. எப்ரோன்ட்ட முடிச்சுதான் குகைய சொந்தமா கேட்கும்படி என்ன பண்றாங்க? காயை நகர்த்தி நகர்த்தி கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க? முடிக்கிறாங்க. அப்போ குடும்ப தலைவனுக்காக தேவன் என்ன பண்றாங்க? இறங்கி வந்து பிரச்சனையின் நடுவுல, பெரிய பிரச்சனை அந்த நடுவுல தேவன் என்ன பண்றாங்க?
உதவி செய்யறாங்க. இப்ப நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம், குடும்ப தலைவருக்கு மட்டும்தானா, ஒரு மனிதருக்கு மட்டும்தான் உதவி செய்வாங்களா அப்படின்னு. இல்ல பாருங்க, ஒரு குடும்பத்துக்காகவும் தேவன் என்ன பண்றாங்க, உதவி செய்யறாங்க. அதுதான் செகண்ட் ஒன். ரெண்டாவது சம்பவம் என்னன்னா, ஒரு குடும்பத்துக்காக இருக்கிறேன் என்பவர் பிரச்சனையின் நடுவில் வருகிறார் என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். எந்த குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா ஈசாக்கின் குடும்பம். அந்த குடும்பத்துக்கு உண்டான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெலிஸ்தியருக்கு ராஜாவா இருக்கிற அபிமெலேக்கு என்ன பண்றாங்க, ஈசாக்கையும் அவருடைய குடும்பத்தையும் என்ன பண்றாங்க, தொந்தரவு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. தன் தகப்பனாகிய ஆபிரகாம் இறந்து போனதுக்கு அப்புறமா இவருக்கு இங்க என்னன்னா பல பிரச்சனை. இதுலயே நமக்கு தெரியும் ஆபிரகாம் மேல எவ்வளவு பொறாமையா இருந்திருக்காங்கன்னு. அதனாலதான் அவருடைய மகனை என்ன பண்றாங்க, விரட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இவர் ஒவ்வொரு இடமா கடந்து கடந்து போறாங்க. இப்ப கேரார் பள்ளத்தாக்குல இருக்கிற பள்ளத்தாக்குல இருக்கிறாங்க. அங்க பெரிய பிரச்சனை வருது பாருங்க. ஆதியாகமம் இருபத்தாறு இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் உள்ள வசனத்துல இருக்கு. விதைய விதைக்கிறாங்க, அந்த விதைய பறிக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, பிரச்சனையை உண்டாக்குறாங்க. கிணறு தோன்றாங்க, அந்த கிணறும் எங்களுடையதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிரச்சனையை உண்டாக்குறாங்க. அது மட்டுமா, அதுல இருந்து தண்ணீர் வந்தா அந்த தண்ணீரும் எங்களுடையது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிரச்சனைய உண்டாக்குகிறாங்க. அப்போ அப்படி பிரச்சனையா பல பிரச்சனை அந்த பள்ளத்தாக்குலையும் அப்படி இருக்கிற நேரத்துல தான் தேவன் சொல்றாங்க, பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த நாள் காலையில என்ன பண்றாங்க, எதிரியா இருந்த இந்த ஜனங்கள், ராஜா, தளபதிகள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, இவங்களோட சமாதம் சமாதானம் பண்றாங்க. இதுக்கு காரணம் என்ன, தேவனாகிய கர்த்தர் நடுவுல இருக்கிறாங்க. பாருங்க, அந்த ஊரு ஜனங்க அவங்க கிட்ட வந்து சமாதானம் பண்றாங்கன்னா அது சும்மா நடக்கிற காரியம் இல்ல. தேவனாகிய கர்த்தர் அவர்கள் நடுவுல இருந்ததுனாலதான் இந்த பிரச்சனையில என்ன பண்றாங்க, உதவி செய்யறாங்க. இப்போ நமக்குள்ள ஒரு கேள்வி வரலாம், என் குடும்பத்துக்கும் எனக்குள்ள இருக்கிற என் குடும்பத்துக்கும் எனக்கு உதவி செய்வாங்களா, பிரச்சனையில இருக்கும்போது தேவன் வந்து இறங்கி வருவாங்களா அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம். பாருங்க, குடும்பம் அப்படின்னா யாரு? கணவன், மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள், அண்ணன், தம்பி, சகோதரர்கள், இன்னும் பெண் கொடுத்து பெண் எடுத்தவர்கள், அதாவது சொந்தங்கள், உறவினர்கள்னு சொல்லுவோம். இவங்க எல்லாரும் தான் யாரு? குடும்பங்கள். இவர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையிலும் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணுவாங்கன்னா உதவி செய்வாங்க. அவர் நம்ம நடுவுல இருந்தா உதவி செய்வாங்க. அதையும் நம்ம வேதத்துல இருந்து ஒரு மூன்று நிகழ்ச்சி மூலமா நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, கணவன் மனைவிக்கு இடையில் உண்டான பிரச்சனையின் நடுவில் வந்து சமாதானம் பண்ண செய்கிறார். ஆதாரமான வசனம் ஆதியாகமம் பதினாறு ஐந்துல இருக்கு.
இங்க என்ன பார்க்குறோம்னா, ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் இடையில ஆகார் வந்ததுனால இங்க என்னன்னா பிரச்சனை நடக்குது. அப்போ கணவன் மனைவிக்கு இடையில இன்னொரு நபர் வந்தாங்க, என்னதான் பிரச்சனை தான். இப்போ இது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு பாருங்க. பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற பிரச்சனை சின்ன பிரச்சனை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நியூஸ்ல பாக்குறோம், செய்தியில வாசிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் பாக்குறோம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைனால பிள்ளைகள் நடுத்தெருவில் இருக்கிறாங்க, டைவர்ஸ் ஆகுது, இன்னும் பிரிந்து இன்னொரு திருமணம் பண்றாங்க. நாங்க ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்கும்போது சிசரியனுக்காக வருவாங்க நிறைய பேரண்ட்ஸ். நார்மல்ல முடியலன்னு சிசரியனுக்காக வருவாங்க. அங்க வரும்போது குழந்தை பிறந்ததும் குழந்தைய அவங்க அப்பா கிட்ட காட்டுறதுக்காக அப்பா எங்கன்னு கேட்போம். அவங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க விட்டு தனியா போயிட்டாங்க, அவங்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது சொல்லுவாங்க, பிரச்சனை பிரச்சனைனால அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அப்பப்போ பிரச்சனை வந்து தனியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னாலே அது என்னதான் பெரிய ஒரு ஆபத்துல தான் கொண்டு போய் விடும். ஆனா தேவனாகிய கர்த்தர் இங்க நடுவுல இருந்ததுனால, இருக்கிறவராகவே இருக்கிற என்பவர் நடுவுல இருந்ததுனால இங்க அப்படி எதுவுமே நடக்காதபடி அவர் என்ன பண்றாரு, ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுகிறாங்க. இனி செகண்ட் ஒன், மாமாவுக்கும் மருமகனுக்கும் இடையில் உண்டான பிரச்சனையின் நடுவில் வந்து சமாதானம் பண்ணும்படி செய்கிறாங்க. ஆதாரமான வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்னு இருபத்தொன்பதுல இருக்கு. இதுல நம்ம என்ன பாக்குறோம்னா, லாபான் யாக்கோப என்ன பண்றாங்க, தேடி வாராங்க. வந்து அவங்கள வந்து அங்கிருந்து வேகமா வாராங்க. இப்ப பாருங்க, ஒரு மனிதரை, தெரியாத மனிதரை நம்ம எதுக்கும் போல் எதுக்கும் போது நமக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். அதுவே அவங்க நம்ம சொந்தம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தைரியம் என்ன பண்ணும், அதிகரிக்க தான் செய்யும். அவரு வந்த நேரத்துல சட்டையை பிடிச்சு கேட்டு எப்படி நீ சொல்லாம போகலாம், எப்படி இங்கிருந்து போகலான்னு கேட்டிருந்தா அது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு பாருங்க. ஆனா தேவனாகிய கர்த்தர் என்ன பண்றாங்கன்னா, அப்படி எதுவுமே நடக்காதபடி எதிரியாக வந்த அந்த மாமாவை லாபானை என்ன பண்றாங்க, யாக்கோபோட சமாதானம் பண்ணும்படி செய்யறாங்க. சொல்றாங்க, யாக்கோபோட நன்மையை என்று தீமையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன, இருக்கிறவராகவே இருக்கிறவர் நடுவுல இருந்ததுனால அந்த பிரச்சனையில அவர் என்ன பண்றாரு, சமாதானத்தை உண்டு பண்ணுகிறாங்க. இனி தேர்ட் ஒன், அண்ணன் தம்பிக்கு இடையில் உண்டான பிரச்சனையின் நடுவில் வந்து சமாதானம் பண்ண செய்கிறாங்க. இதற்கு ஆதாரமான வசனம் முப்பத்தி மூணு நாலுல இருக்கு. சுமார் இருபது இருபது வருட பகை. இந்த பகையில தேவன் என்ன பண்றாங்கன்னா நடுவுல இருந்தனால சமாதானத்தை உண்டு பண்ணி செய்யறாங்க. பாருங்க, ரெண்டு மாசம் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையிலேயே நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட காயங்களாக வெட்டுறாங்க. நைட்டு ஏழு மணிக்கு கேஸ் கொண்டு வராங்க. நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட காயங்கள் உடம்பு ஃபுல்லா இருக்கு. அது ரெண்டு மாசம் பகை தான். அதுவும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால தான். இது இருபது வருஷம் பகை. அப்போ சும்மா விட்டுருவாங்களா? ஆனா தேவனாகிய கர்த்தர் நடுவுல இருந்ததுனால என்ன பண்றாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில சமாதானம் பண்ணும்படி செய்யறாங்க. அப்போ தேவன் நம்ம குடும்ப பிரச்சனையிலையும் நம்ம குடும்பங்களுக்குள்ளேயும் நடுவுல இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும்னா அவரை நடுவுல வைக்கணும். குடும்ப தலைவனுக்கு ஏன் நடுவுல வந்து உதவி செஞ்சாங்கன்னா அழைச்ச அழைப்புல இருந்தாங்க, அதனாலதான் நடுவுல வந்தாங்க. குடும்பத்துக்காக ஏன் நடுவுல வந்தாங்கன்னா தேவன் சொன்ன இடத்துலயே அவங்க இருந்தாங்க. பிரச்சனை வரும்போது அந்த இடத்த சுற்றி சுற்றி தான் போனாங்களே தவிர அந்த இடத்தை விட்டு வெளியே போகல. அப்போ பிரச்சனையான நேரத்திலும் தேவன் சொன்ன இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம குடும்பங்களுக்கும் தேவன் என்ன பண்ணுவாங்க? உதவி செய்வாங்க. ஏன்னா அவர் யாரு? இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர்தான் யாரு? இருக்கிறவராகவே இருக்கிறவர். அவர் நம்ம நடுவுல இருந்தாங்கன்னா நமக்கு உதவி உண்டு, சமாதானம் உண்டு. ஆமென்.
அல்லேலூயா. நம் திரியேக தேவன், நம் திரியேக தேவன் எப்படிப்பட்டவர்? வேதத்திலிருந்து ஏழு காரியங்களை சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்தோம்? செய்தியின் சுருக்கமாக எடுத்தாங்க. என்ன? இருக்கிறவராகவே.